அடுத்தபடியாக தனது ஜோதிட கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த விஜய் தர்மராஜ் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஐஸ்வர்யம் ஈஸ்வரியம் சிவாய நமக. பஞ்சபூதங்களையும் 27 நட்சத்திரங்களையும் நவகிரக நாயர்களையும் வணங்கி அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் அருளாசியுடன் இந்த உரையை துவக்கிறேன். இன்று sani Peyarchi திரிசக்தி ஜோதிட ஆய்வகத்தின் மூலமாக எங்களை பேச அழைத்ததற்கு மிக்க நன்றி. அதாவது sani Peyarchi என்றால் சனி என்றாலே பிரம்மாண்டம். அதாவது நல்லது செய்யக்கூடியதும் சனி, கெட்டது செய்யக்கூடியதும் சனி. நாம் எப்படி எந்தெந்த கிரகத்துடன் அது சேருகிறது, எந்தெந்த கிரகத்துடன் பார்வை இருக்குது, அதை பொறுத்து நன்மையும் தீமையும் செய்யும். இப்போது மீன ராசியில் வந்து சஞ்சாரம் செய்கிறது வந்திருக்கிறது. இப்போது மீன ராசியை எடுத்துக்கொண்டால் அது ஒரு பெண் ராசி. பெண் ராசி என்றால் பொருள் ராசி. இந்த பொருள் ராசி என்றால் பொருளாதாரத்தில் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதாவது கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ராசிகளிலுமே மிகப்பெரிய ஒரு மாற்றம். அதாவது ஒரு வீடு கட்டி பாதியில் நின்றிருந்தால் பிரம்மாண்டமாக கட்டக்கூடியது, ஒரு கட்டக்கூடிய சூழல் இருந்தால் நிப்பாட்டக்கூடியது. இந்த மாதிரி எதிர்மறையான கருத்துக்கள் இரண்டையும் செய்யக்கூடியவன் சனி பகவான். இன்றைய எடுத்துன்னு சொல்லிச்சுன்னா sani Peyarchi என்றாலே எல்லாம் பயப்படுற அளவுக்கு இருக்கிறது. இப்போ என்னையே எடுத்துக்கொண்டால் இப்போது நான் எனக்கு வந்து தனுசு ராசி, தனுசிலிருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறது. 4 என்பது வண்டி வாகனம். நான் இப்போது காரில் வந்து கொண்டிருக்கும் போது வண்டியை நிப்பாட்டி விட்டார்கள். இப்போவே சனி என்னை தடை செய்து விட்டது. நிப்பாட்டிட்டு பார்க்கும்போது பெல்ட்டு போடல அப்படிங்கிறாப்புல. பெல்ட் அப்போ ஆரம்பத்திலிருந்து இனிமேல் வண்டி வாகனம் வீடு இந்த எல்லா விஷயத்திலும் நீ சரியாகிரு என்பதற்கு முதல் நாளிலேயே ஒரு அறிவுறுத்தக்கூடியதும் சனி பகவான். சனி என்றாலே இப்போ வந்து 1 கோடி ரூபாய் போட்டு ஒரு கார் வாங்கினாலும் அதில் பிரேக் இல்லை என்றால் அந்த 1 கோடி ரூபாய்க்கும் மதிப்பு கிடையாது, அந்த காருக்கும் மதிப்பு கிடையாது. அதுபோல் சனியை மட்டும் நாம் கவனிக்காவிட்டால் நம் வாழ்க்கையில் வந்து நிறைய துன்பங்களை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது இதனோட விதி. இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும், அதுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசியை பொறுத்த வரைக்கும் அது வந்து என்ன சொல்கிறது என்றால் உயிர் ராசி என்று சொல்லலாம். உயிர் ராசி என்று சொல்லிச்சுன்னா 3, 7, 11 இந்த மூன்றுமே எடுத்துட்டா புதுமையான ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி வரைக்கும் எடுத்துகிட்டு சொல்லிச்சுன்னா கணவன் மனைவி அதாவது சிக்கல் இருந்தால் சேர்த்தி வைக்கும், நல்லா இருந்தால் பிரித்து வைக்கும். இந்த ரெண்டையும் எடுத்துன்னு சொல்லிச்சுன்னா இதனோட இதையும் மட்டும் தனியாக வைத்து நாம் எதையும் சொல்ல முடியாது. அதாவது நாம் பிறக்கையில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ஒரு பாவகத்தில் அமைந்திருக்கிறதோ அதுக்கும் சனிக்கும் என்ன சம்பந்தம், நல்லவருடைய பார்வை இருக்குதா, நல்லவர்களுடைய சேர்ந்து இருக்கிறாங்களா, இதையெல்லாம் பொறுத்து தான் சனி பகவான் நல்லதையும் கெட்டதையும் செய்வான். இப்போ எடுத்தது சொல்லிச்சுன்னா இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்டத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு, ஒரு புதிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வலிமை கொடுக்க போது இந்த சனி பகவான். அதே வந்து எடுத்துட்டுன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு வந்து மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்றையுமே எடுத்துன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு புதுசாக காதல் உதயமாவது, காதலை பிரிப்பது, கணவன் மனைவி உறவு பிரிவாக இருந்தால் சேருவது, இந்த மாதிரி எல்லாமே மாற்றத்துக்கு உண்டானது. மாற்றத்துக்கு உண்டானது என்றால் அது வந்து அந்த சனி எந்தெந்த கிரகத்துடன் சேர்க்கிறது, எந்தெந்த கிரகங்கள் பார்க்கிறது, இதை பொறுத்து தான் நல்லது கெட்டது ரெண்டுமே அமையும். இதுக்கு அடுத்தது எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மேஷ ராசி, மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூணு ராசியும் எடுத்துட்டுன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு வந்து உறவுகள் வழியாக, அதாவது பூர்வீகத்தில் பிரச்சனை இன்னும் இதுவரைக்கும் நடந்திருந்தால் பிரச்சனை தீரும், இல்லை என்றால் பிரச்சனையே எதுவுமே இல்லை என்றால் பிரச்சனை வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து லக்னத்தில், அதாவது வந்து மேஷராசியில் இருக்கக்கூடிய 7ஆம் இடத்தில் மனைவி கூட பிரச்சனையாக இருந்தால் பிரச்சனை தீரும், பிரச்சனை இல்லையே நாங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னால் பிரச்சனை வரும். இது வருமா வராதா என்பது வந்து அந்தந்த கிரகங்களுடைய பார்வை இருப்பு இதை பொறுத்தது. அதாவது வந்து பிறப்பு ஜாதகத்தில் எங்கெங்கே கிரக அமைப்புகள் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் இந்த சனி பகவான் நல்லது கெட்டது செய்வான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு இருந்தாலும் தவறை சுட்டி காட்டியே தீர்வான். அதாவது எப்படி சுட்டி காட்டுவான்னு சொன்னால், என்னுடைய இதில் எடுத்துட்டுன்னு சொல்லிச்சுன்னா, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 வருடமாக வண்டி ஓட்டி கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட காரு பைக் எல்லாம் ஓட்ட இன்றைக்கி வரைக்கும் லைசன்ஸ் எடுக்கலை. ஆனால் யாரும் பிடிச்சதில்லை. அப்போ சனி பகவான்கிட்டருந்து ஏமாற்றிட்டு வர்றேன்னு தான் அர்த்தம். எவ்வளவோ கடவுள்கள் வழிபாடுகள் நம்மளை காப்பாற்றி விட்டுட்டு இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஒரு 5 வருடத்துக்கு முன்னால் ஒரு ஆக்சிடென்ட், கால் 3 துண்டாகி போச்சு. முதல் கேட்டது லைசன்ஸ் கொடுன்னாங்க, லைசன்ஸே எடுக்கலை. 40 வருஷம் 45 வருஷமாக வண்டி ஓட்டியிருக்கேன், நாங்கள் லைசன்ஸே எடுக்கலை. ஆனால் என்னைக்கு இருந்தாலும் சனி நம்மளை, அதாவது காலில் 3 துண்டாகிடுச்சு, நடக்க முடியாத அளவுக்கு காலுடைய பாதமே தெரியும் போச்சு. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் நாம் மற்ற ஏதாவது ஒரு வகையில் தப்பிச்சு போகக்கூடிய சூழல் நிறையா இருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் தண்டனை கொடுக்கக்கூடிய சனி. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ மேஷத்தை எடுத்துக்கொண்டுன்னு சொன்னால் உறவுகள் வழியாக நிறையா பிரச்சனையை கொடுக்கும். இந்த சனி பகவானிலிருந்து தப்பிச்சு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் எது என்றால் ரிஷபம், உங்களுக்கு வந்து கன்னி, மகரம், இந்த மூன்றும் தான் வந்து ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார ரீதியாக உயர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் கொடுக்கிறான். மற்ற எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு வகையில் வந்து நல்லது நடந்திருந்தால் கெட்டது, கெட்டது நடந்திருந்தால் நல்லது. அந்த கிரகங்களுடைய இருப்பு, கோச்சாரப்படி அந்த சனியை தொடக்கூடியவர்கள், சனியை பார்க்கக்கூடியவர்கள், இதை வைத்துத்தான் உங்களுடைய வந்து எல்லா நிலையுமே நடக்கிறது. அடுத்து sani Peyarchi. sani Peyarchi என்றால் அதனால் என்ன நன்மை? அதாவது மந்திரத்தினால் சிலர்களை செய்ய முடியுமா என்றால் இது நடக்குமா நடக்காதா, நிறைய சந்தேகம் இருக்கிறது. மந்திரம் என்றால் ரொம்ப எளிது, எளிமையாக செய்யக்கூடியதை நாம் அதிகமாக கஷ்டப்பட்டு செய்யும்போது நடப்பதில்லை. ஒரு எளிதான மந்திரம் அந்த காலத்தில் சொல்வார்கள், மந்திரத்தை வெளியில் சொன்னால் பலிக்காது. அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அது நடைமுறை நடக்கிறதா என்றால் இல்லை. இது எப்படி என்று சொல்ல ஒரு சின்ன கருத்தை சொல்கிறேன். ஒரு மகான் எதை சொன்னாலும் நடக்கும். நீ வீடு கட்டுறியா வீடு கட்டிக்கோ, கல்யாணம் வைக்கிறியா கல்யாணத்தை முடிச்சுக்கோ, என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ, தொழில் தொடங்கணுமா தொடங்கிக்கோ, எதை சொன்னாலும் நடக்குது. அப்போ அவர் வார்த்தையிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அத்தனையுமே நடக்கூடியதும் போது அப்பொழுது அவங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து என்ன இது பண்ணியிருக்கிறீங்க, இந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பேச்சுக்கு எது சொன்னாலும் நடக்கிறது அப்படின்னு கேட்குறது. அவர் சொல்கிறாரு, நான் ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லிகிட்டு இருக்கேன், அந்த மந்திரத்தின் மூலமாக எனக்கு இவ்வளோ சக்தி கிடைக்குது அப்படிம்பாங்க. அப்போ சொல்லுவாப்புல, இன்னும் அந்த மந்திரத்தை எங்களுக்கும் சொல்லுச்சுன்னா நாங்களும் அதை பயன்பெறுவோமே அப்படின்னு சொல்லுது. அவர் சொல்கிறாரு, நான் இறக்கும் தருவாயில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் இறக்கிற தருவாயில் வருகிறது. அப்போது ஒரு பெரிய மலையில் ஏறி உட்கார்ந்து போட்டு போகும்போது லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். ஏன்னா அந்த மந்திரத்தை சொன்னால் நாமளும் அதனால் பயனடையலாம் அப்படிங்கிற மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய வார்த்தையினால் பயனடைந்திருக்கிறார்கள். அப்படின்னா அது எவ்வளோ பெரிய மந்திரமாக இருக்கும் என்னன்னு சொல்லி கேட்கல அவர் சொல்லுகிறார் இந்த மந்திரத்தை. என்ன மந்திரம் என்றால் ஓம் நமச்சிவாயா. அப்போ சொல்கிறார், அடைச்சி இவ்வளவுதானா, அந்த அந்த இவ்வளவுதானான்னு சொல்லும்போது அந்த மந்திரத்தினோட மகிமை அவ்வளவும் போய்விட்டதுன்ற அர்த்தம். அப்போ வந்து இந்த சின்ன சின்ன விஷயமெல்லாம், அதாவது லட்சார்ச்சனை என்பார்கள். நமக்கு என்னடா லட்சம் தடவை சொல்கிறதாச்சு, ஒரே மந்திரத்தை லட்சம், அதுக்கு பின்னால் தான் தெரியுது, ஒரே மந்திரத்தை லட்சம் தடவை சொன்னால் லட்சார்ச்சனை. நாங்கள் வந்து இங்கிருந்து வந்து ஒரு தபசு மலைன்னு சொல்லி போட்டு ஒரு கோயிலுக்கு போனோம். அங்கே லட்சார்ச்சனை நடத்தினோம். பட்டு அப்போல்லாம் மந்திரத்து மேலே ஒரு நம்பிக்கை இல்லை, எல்லோரும் கோயிலுக்கு போகிறாங்க, நாமளும் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். போகும்போது அங்கே வந்து லட்சம் தடவை ஒரே மந்திரத்தை சொல்கிறோம். எல்லாரும் சேர்ந்து அந்த லட்சம் தடவை சொல்லும்போது அந்த லட்சத்தி முடிஞ்சதும் மிகப்பெரிய மழை, 4 கிலோமீட்டர் சுற்றளவில். அதுக்கு பின்னால் வந்து மழையே கிடையாது, மழை பெய்கிற மாசமும் இல்லை. ஆனால் நல்ல மழை பெய்யுது. அப்போ தான் நம்ம மந்திரத்துக்கு உண்டான வலிமை என்னன்னு தெரிஞ்சேன். அப்போ நாமளும் அதாவது வந்து அந்த காலத்தில் சொல்வார்கள், யுகமாக அந்த மந்திரத்தை சொல்கிறார். அதாவது வந்து வருஷக்கணக்கில் ஒரு யுகக்கணக்கில் தவம் இருந்து இந்த வரத்தை பெற்றார் அப்படிம்பாங்க. அப்போ நம்ம என்னன்னு சொல்லிச்சுன்னா, யுகக்கணக்கில் தவம் இல்லை, நீ டெய்லியும் சொல்லிட்டு இருந்தால் அதே கணக்கு போட்டு அந்த உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு இந்த மாதிரி மந்திரங்கள் ஆக வர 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 உங்களுடைய எண்ணங்கள் கைகூடி வரும். அதற்காக வந்து அந்த மந்திரத்தை இப்போ நாம் வந்து ஓம் நமச்சிவாயா, உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ அந்த மந்திரத்தை நாம் அதை சொல்லிக்கொண்டே இருக்குவேமானால் உங்களுக்கு வந்து அவ்வளவும் வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு சூழலை கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த மந்திரத்தினுடைய மகிமைன்னு வச்சுக்கோங்க. அடுத்து எடுத்துன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு வந்து இப்போ எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் தெய்வத்துக்கிட்ட போகும்போது தெய்வம் அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து 1 5 9 கூடிய திசை நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கோயில் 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 கோயிலாக அலைவா, பணம் வரும், அந்த பணம் மிச்சமாகாது, ஆனால் சந்தோஷமாக இருப்பாள். அதே இது வந்து சனி பகவானுடைய அதாவது 1 1 3 5 7 9 11 இது எல்லாமே வந்து நம்மளுடைய இதையை வளர்த்தக்கூடியது, அதாவது உறவுகளை வளர்த்தக்கூடியது, பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியது வந்து 2 4 6 8 10 12 இது பெண்களுடைய அமைப்பு. பெண் என்றாலே செல்வம், செல்வாக்கு. ஒரு பெண்ணின் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தால் அது வந்து செல்வத்தை இழந்து கொண்டு போயிருந்தது அர்த்தம். எந்த அளவுக்கு ஒரு பெண் சந்தோஷமாக அந்த வீட்டில் இருக்கிறாளோ அந்த குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். பெண் என்றாலே பொருள் என்று அர்த்தம். அந்த பெண்களை வந்து எந்த அளவுக்கு வந்து நாம் வந்து ஒரு நல்ல முறையில் வைத்திருக்கிறோமே அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய செல்வாக்கு கூடும் என்பதா. ஆண்களை பொறுத்தவரையில் ஆண்களுக்கு உண்டான கௌரவ கிரகம், அதாவது வந்து குரு உச்சமாகிறார் ஆணுடைய வீட்டில். ஆனால் கோடிக்கணக்கில் பணம் புரண்டாலும் அவங்களால் 10 பைசா வீட்டில் வச்சுட்டு செலவு பண்ண முடியாது. ஆனால் பெண்களிடத்தில் கொடுக்கும் பணத்தை மிச்சம் வைத்துக்கொண்டு என்னைக்கு இருந்தாலும் அவங்களிடத்தில் பெண்களிடத்தில் பணம் இருந்து கொண்டே இருக்கும், செல்வாக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதனால் தான் பெண்களுடைய ரெண்டாவது பெண்களுடைய அமைப்பு எல்லாமே வந்து பொருளாதாரத்தில் கொண்டு வந்து வைத்தார். எனவே குடும்பம் என்பது வந்து அதாவது வந்து 1க்கு 7ஆம் இடம் பெண்கள், 7 என்பது வந்து சுக்கிரன், 1 என்பது வந்து மேஷம். இந்த மேஷம் சுக்கிரன் ரெண்டும் இணைவாக இருந்தால் ரெண்டுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் எதிர் எதிர் கிரகங்கள் இதற்கு பேர். அதாவது வந்து நீ இந்த ரோட்டில் போனால் நான் இந்த ரோட்டு போகிறேன், ஆனால் அது ரெண்டுமே இணைந்து போகும். அப்படிங்கும்போது வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கிறது என்பதுதான் இதனுடைய அர்த்தம். எனவே இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு வந்து யாராருக்கு என்னென்ன ஒரு அமைப்பு இருக்கிறது என்பதை ஜோதிடத்தில் அணுகி அதற்குண்டான வழிமுறைகளை நீங்கள் செஞ்சால் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறலாம் என்று கூறிக்கொண்டு இந்த கருத்தரங்கத்திற்கு பேச அனுமதி கொடுத்ததற்கு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களின் ஜோதிட கருத்துக்களானது சனி பகவானானவர் தண்டிப்பார் என்பதை ஐயா அவர்கள் கோடிட்டு காட்டிய விதம் மிகவும் அருமை, அருமை, அருமை. ஆகையால் சனி பகவானின் அருளாசி பெற்று நாம் இருக்கும் அனைத்து காரியங்களையும் நாம், ஐயா வாங்க, வணக்கம். நாம் கோலோச்சி இருப்போமேயானால் நாம் ஜோதிடத்தின் அனைத்து பரிமாணங்களிலும் வெற்றி காண்பவரே ஆவோம். ஐயா வாங்க ஐயா.